Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லையில் தியாகி இமானுவேல் சேகரனாரின் பேனரை கிழித்து அவரின் படத்தை காலால் மிதித்து அவமதித்து ஜாதிய வன்மத்தோடு நடந்து கொண்ட தேவர்குளம் காவல் உதவி ஆய்வாளர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் கடுமையான போராட்டத்தை மேற்கொள்ளப் போவதாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாணவரணி முத்துப்பாண்டி எச்சரிக்கை விடுக்கும் பேட்டி அளித்துள்ளார்.
இவர் யார் என்று தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை அவமரியாதையோடு பேசி அந்த நினைவஞ்சலி செலுத்திய அந்த புகைப்படத்தை கிழித்து கிழித்து கீழே மிதித்து எடுத்து சென்று விட்டார். நாங்கள் இமானுவேல் சேகரனார் அவர்களை தேசிய தலைவராக இந்த தேவேந்திர வேளாளர் சமூக மக்கள் நாங்கள் அனைவரும் பார்க்கின்றோம். ஆனால் ஒரு தேசிய தலைவருடைய அஞ்சலி செலுத்துவதை கூட இங்கு இருக்கக்கூடிய காவல்துறையினால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் சந்தித்து மனு கொடுப்போம். மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக நடத்தும் என்று எச்சரிக்கையாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தியாகி இமானுவேல் சேகரனாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் மானூர் தாலுகா மேல இளந்தான்குளம் பகுதியில் வைக்கப்பட்ட தியாகி இமானுவேல் சேகரனாரின் பேனரை கிழித்தும் அவரின் படத்தை காலால் மிதித்து அவமானப்படுத்திய தேவர்குளம் காவல் உதவி ஆய்வாளர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி அப்பகுதி மக்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் பரபரப்பான புகார் மனுவை அளித்துள்ளனர். மேலும் ஜாதிய வன்மத்தோடு நடந்து கொண்ட காவல் உதவி ஆய்வாளர் மீது துறை ரீதியான கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இல்லையெனில் மிகப்பெரிய போராட்டத்தை மேற்கொள்ளப் போவதாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாணவரணி முத்துப்பாண்டி பரபரப்பான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
திருநெல்வேலி மாவட்டம் மானூர் ஒன்றியம் மேல இளந்தைக்குளம் கிராமத்தில் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய அறுபத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை நேற்று நேற்றைய தினம் அந்த கிராம மக்கள் அமைதியாக அஞ்சலி செலுத்தினார்கள். நேற்று இரவு ஏழு மணி அளவில் தேவர் நிலையம் காவல் நிலையத்திற்குட்பட்ட காவல் உதவி ஆய்வாளர் அவர்கள் அந்த கிராமத்திற்குள் வந்து, இந்த யாரிடம் அனுமதி வாங்கி இந்த பிளக்ஸ் போர்டை வச்சிருக்கிறீர்கள், இவர் யார் என்று தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை அவமரியாதையோடு பேசி அந்த நினைவஞ்சலி செலுத்திய அந்த புகைப்படத்தை கிழித்து கிழித்து கீழே மிதித்து எடுத்து சென்று விட்டார். இதனை அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் பார்த்ததும் எங்களுக்கு மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக தோன்றியது. ஏனென்றால் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவு நாள் அரசு விழாவாக அனுசரிக்கப்படுகிறது. நாங்கள் இமானுவேல் சேகரனார் அவர்களை தேசிய தலைவராக இந்த தேவேந்திர வேளாளர் சமூக மக்கள் நாங்கள் அனைவரும் பார்க்கின்றோம். ஆனால் ஒரு தேசிய தலைவருடைய அஞ்சலி செலுத்துவதை கூட இங்கு இருக்கக்கூடிய காவல்துறையினால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை என்றால் இவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு பிரச்சனையை எழுப்பும் விதமாக இந்த காவல் உதவி ஆய்வாளர் செயல்பட்டு வருகிறார். இது இந்த தியாகி இமானுவேல் சேகரனார் அவருடைய புகைப்படத்தை அவமதித்த நிகழ்வை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதனால் இன்றைய தினம் திருநெல்வேலி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். உடனடியாக அவர் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
இது எதுக்கு சம்மந்தமாக எதுவும் மிரட்டினாரா அவர்?
ஆமாம், இந்த புகைப்படத்தை கிழித்தவுடன் இங்கிருக்கக்கூடிய கிராம மக்கள் மீது உங்களை கேஸ் போட்டு உள்ள தள்ளி விடுவேன் என்று அவமரியாதையோடும் அசிங்கமான வார்த்தைகளாலும் பேசி திட்டி சென்றார்.
இல்லை, இது போல் தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஜாதி வேறுபாடோடு தான் அந்த காவல்துறை செயல்படுதா?
இல்லை, தொடர்ச்சியான அந்த திடீரென்று நாங்கள் அதாவது தேசிய தலைவராக தான் இமானுவேல் சேகரனாரை பார்க்கிறோம். அவருடைய நினைவஞ்சலியை தடுக்கும் விதமாகத்தான் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. ஏனென்று சொல்லப்போனால் அவரை உடனடியாக சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லைன்னா அடுத்த கட்டமாக
இல்லை என்றால் நாங்கள் உறுதியாக அடுத்த வாரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் சந்தித்து மனு கொடுப்போம். மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக நடத்தும் என்று எச்சரிக்கையாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.